திருச்சிற்றம்பலம். புவனியில் போய்ப்பெற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெரும் துறையுறை வாய்திருமாலாம். அவன் விரு பெய்தவும் மலரவனாசை படவுனின் மலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆள்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. மணிவாசகப் பெருமான் தனது திருவாசகத்தில் புவனியில் போய்ப்பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. இந்த பூமி பந்தில் சிவபெருமான் திருமாலாகிய நீரும் நான்முகனாகிய நானும் இந்த பூமி பந்திலே உலக அரங்கிலே ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் சிவபெருமானுடைய பாதத்தை தேடி நாங்கள் காண முடியாத அந்த திருப்பாதம் திருப்பெருந்துறையில் தனது சீடனுக்காக வேண்டி இறைவன் இறங்கி நடந்து வந்து திருப்பெருந்துறையில் மணிவாசகன் என்கின்ற ஒருவனை ஆள்கொண்டிருக்கின்றானாம். நீரும் நானும் தேடி காண முடியாத சிவபெருமானுடைய திருவடிகள் அங்கே திருப்பெருந்துறையில் காணக்கூடியதாக இருப்பதனாலே பிரம்மனாகிய நீரும் விஷ்ணுவாகிய நானும் இந்த பூமியில் பிறந்து அடியவராகி அந்த அடியவர்கள் பெற்ற இன்பத்தினை நாங்களும் பெற்றுவிடுவோம். எனவே இந்த வைஷ்ணவ லோகத்திலிருந்து நான் புறப்பட்டு செல்கின்றேன், நீரும் உமது பிரம்மலோகத்திலிருந்து வெளிக்கிட்டு வாரும், நாங்கள் பூமியில் பிறந்து சிவபெருமானுடைய பாதத்தை கண்டுவிடுவோம் என்று கூறுவதாக மணிவாசக பெருமான் தனது திருப்பள்ளி எழுச்சியின் அந்த நிறைவு பாடலில் பதிவு செய்கின்றார். அந்த வகையில் சவுத்தன் என்று சொல்லக்கூடிய இந்த தென்கோடி முனையிலே திருக்கோணேஸ்வர பெருமான் அலைகடல் கொஞ்ச அங்கே குடியிருப்பது போன்று மாந்தோட்ட நல்நகராகிய அந்த பெரும்பதி போன்று இன்று சவுத்தன் வாழ் அடியார்கள் செய்த தவ பயனினாலே இறைவன் திருவிறங்கி வந்து பெருவுடையாராக இங்கே கருவறையில் கோணேஸ்வரன் ஐயனாகவும் உலக அம்மையாகவும் இங்கே அமர்ந்திருக்கின்ற இறைவனும் இறைவியும் நீங்கள் செய்த தவப்பயனாலே எப்படி மணிவாசக பெருமானை ஆள்கொள்ள இறைவன் இந்த பூமி பந்தில் இறங்கி வந்தானோ அதுபோன்று இன்று ஐரோப்பாவின் முதலாவது பெரிய திருமேனியை கொண்டவராக இங்கே சவுத்தன் நகரிலே பெருமான் குடியேறி இருக்கின்றான். மிக விரைவாக எதிர்காலத்தில் இந்த வளாகத்தில் ராஜகோபுரத்தோடு கூடிய திருக்கோவில் அமைந்து அந்த கருங்கல்லிலே கருங்கல்லில் அமைக்கப்படுகின்ற கருவறையின் உள்ளே இறைவன் அமைகின்ற திருக்காட்சியினை நீங்கள் எல்லோரும் வாழுகின்ற இந்த காலப்பகுதியிலே கண்டு களிக்க வேண்டும். மீண்டும் பிறவாத பெருநிலை என்று சொல்லக்கூடிய பெருநிலையினை வழங்குவதற்காகவே உயிர்குலங்களுக்கு அவற்றினுடைய ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களையும் அகற்றுவதே இறைவனுடைய வேலையாகும். பதி பசுபாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போன்றே பசுபாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசுபாசம் பதி அணுகில் பசுபாசம் நிலாவே. இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்களுடைய மந்திரமாகவும் வேதமாகவும் விளங்கக்கூடிய திருமந்திரத்தில் ஒரு பாடல் இந்த மனித பிறவியினை இறைவன் எப்படி கடை தேற்றுவான் என்கின்ற தத்துவம் நிறைந்ததாக எமது தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறையில் அமைந்திருக்கின்றது. பதியாகிய இறைவன் எப்படி நித்திய பொருளோ அதுபோன்று அந்த பதியினை சார்ந்திருக்கின்ற பசுவாகிய உயிர்களும் தொடக்கமும் முடிவுமற்றவை. இந்த பசுவாகிய உயிரினை பற்றக்கூடிய மாயை என்பதும் தொடக்கமும் முடிவுமற்றதுமாக அதுவும் நித்திய பொருளாகவே இருக்கின்றது. இந்த மூன்று பொருட்களும் நித்திய பொருளாக இருந்தாலும் பதி பசுபாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போன்றே பசுபாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசுபாசம். பதியாகிய இறைவனை உயிர்களாலும் ஏனைய மாயைகளாலும் கட்டுப்படுத்த முடியாது. அவன் சுதந்திரனாக நித்திய பொருளாக மாற்றம் அடையாதவனாக இருப்பவனே சிவபெருமானாவான். எனவே அந்த பரம்பொருளாகிய சிவபெருமான் பதியினை அணுகி வந்துவிட்டால் குருவடிவு தாங்கி அவன் தனது திருவடியினை எமது தலைமையிலே சூட்டுவானாக இருந்தால் அப்பொழுது பசுவும் இல்லை பாசமும் இல்லை ஆகி தானே அதுவாக நாம் அந்த இறைவனுடைய அங்கமாகவே இருக்கின்றோம் என்கின்ற உண்மை பொருளினை அது உணர்த்தி நிற்கும். எனவே கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைப்பல இலக்கண வரம்பிலா மொழிகள் போல் எண்ணிடப்பட கிடந்ததா எண்ணமும் தகுமோ என்பது பரஞ்சோதி முனிவரது வாக்காகும். கண்ணுதற் கடவுளாக விளங்கக்கூடிய முற்கண்முதலனாகிய சிவபெருமானே ஒரு மொழிக்கு சங்கம் கண்டு புலவர்களோடு கூடி நின்று அந்த மொழியினை ஆய்வு செய்து நிறுவினான் என்று சொன்னால் அது எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி ஒன்றை மட்டுமே சாரும். சொற்றமிழால் எம்மை பாடு என்று இறைவன் சுந்தரரை கேட்டதுவும், நாவுக்கு அரசன் நீ என்று நாவுக்கரசருடைய தமிழ் கேட்டு வியந்ததுவும், மாணிக்க வாசகா நீ என்று சொல்லி மணிவாசக பெருமானின் தமிழ் கேட்டு மாணிக்கம் போன்ற வாக்குகளை உள்ளவனே என்று இறைவன் வியந்ததுவும் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி இனிமையை கேட்டு மட்டும்தான். எனவேதான் இந்த தமிழ் மொழி என்பது வழிபடு மொழி மட்டுமன்றி தெய்வங்கள் தெய்வங்களோடு பேசிய மொழியாகவும் விளங்குகிறது.
கொஞ்சு தமிழால் ஓங்கார துல்பொருளை இறைவனின் இருசெவி மீதினில் பறைவோனே என்று பதினாறாயிரம் திருப்புகழ்களை தந்த அந்த அருணகிரிநாத பெருமான் கூறுகின்றார். கொஞ்சு தமிழாலே ஓங்காரத்தின் உள்பொருளை இறைவனின் இருசெவி மீதினில் பகர்வோனே. அதாவது உபதேசம் என்பது வலது செவியில் மட்டும் வழங்க வேண்டிய ஒன்று. ஆனாலும் சிவபெருமான் எனது வலது காது செய்த பாக்கியத்தினை இந்த இடப்பக்க காதும் செய்யட்டும், சொல்லடா முருகா என்னும் ஒரு முறை தமிழில் என்று கேட்டு வழங்கிய விரும்பி கேட்ட மொழியாக எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி அமைகின்றது. ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் பஞ்சம் தீர்க்க ஒரு ஊரிலே தங்கி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் அவர்கள் பாடி முடிக்க இறைவன் அந்த பலிபீடத்தில் ஒரு பொற்காசினை தோற்றுவிப்பான். இப்படியாக முப்பத்தி ஒரு நாட்கள் இறைவன் தோற்றிய பொற்காசினூடாக அந்த இடத்தினுடைய பஞ்சத்தை தீர்க்கின்ற பொழுது நிறைவில் நாவுக்கரச பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் இறைவனை கேட்டிருந்தார்கள். பெருமானே, எங்களிடம் ஒரு நாளில் அந்த முப்பத்தி ஒரு பொற்காசுகளையும் தந்து பஞ்சத்தை தீர்த்திருக்கலாமே, ஏன் ஒவ்வொரு நாளும் இப்படியாக லீலை செய்தீர் என்று கேட்கின்ற பொழுது இறைவன் கூறினான், குழந்தைகளே, ஒரு நாளில் நான் அந்த நிதிகளை தந்துவிட்டால் நீங்கள் ஒரு நாள் பாடிவிட்டு ஓடிவிடுவீர்கள். இந்த தமிழ் கேட்க நான் ஒவ்வொரு நாளும் உங்களிடம் பொற்காசு கொடுத்து கேட்டேனடா என்று. இந்த தமிழ் கேட்க இறைவன் காசு கொடுத்து கேட்ட மொழிக்கு சொந்தங்களாகி நிமிர்ந்து நிற்க வேண்டிய எம் தமிழ் உறவுகளே, இந்த உலக அரங்கில் சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்கின்ற அறவழி போரினை சைவநெறிக்கூடம் தொடக்கி இருக்கின்றது. அதனுடைய மையமாக சுவிஸ் நாட்டின் தலைநகராம் பேர்ன் நகரிலே இறைவன் கருவறையில் தமிழ் மொழி கேட்கின்ற இறைவனாக ஞானாம்பிகையுடனாய ஞானலிங்க பெருமானாக ஆரம்பித்து இரண்டாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் அந்த சுவிஸ் நாட்டின் எல்லை பகுதியாகிய மார்டினியிலும், மூன்றாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் இங்கிலாந்தில் ஹைவீக்கத்தில் கருவறையில் ஆறுமுக பெருமான் குடியிருக்க, நான்காவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இணுவையம்பதியிலும், ஐந்தாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் அம்பாறை மாவட்டத்தில் பழவெளியிலும், ஆறாவது தமிழ் வழிபாட்டு திருக்கோவில் சென்ற மூன்றாம் மாதம் இரண்டாம் தேதி மலையகத்தில் இறைவன் அங்கே கருவறையில் தமிழ் வழிபாடு காண்பதற்கான திருக்கோவிலாக அத்திவாரம் பெற்றிருக்கின்றான். இன்று ஏழாவது இடமாகிய இந்த தென் முனை பகுதியிலே தமிழ் வழிபாடு மீண்டும் மையம் கொள்ள இறைவனுடைய இந்த திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நாளை சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. இன்று என்னும் ஒரு வேள்வியும் அதனைத் தொடர்ந்து மாலை இறை திருவுருவங்களுக்கு தமிழாலே உயிரூட்ட ஊட்டம் செய்கின்ற நிகழ்வாகவும் அது அமைகின்றது. மந்திரம் என்பது நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளர்ந்த மறை மொழிதானே மந்திரம் என்ப. இது தொல்காப்பியருடைய மந்திரத்தினுடைய இலக்கண வடிவமைப்பாகும். மந்திரம் என்றால் என்னவென்று சொன்னால் புரியாத மொழியில் சொல்வதோ அல்லது சத்தங்களை கூட்டிச் சொல்வதோ மந்திரம் அல்ல. நிறைமொழி மாந்தர், நிறைந்த அறிவு பெற்ற ஞானிகளுடைய வாக்கிலிருந்து எதெல்லாம் எழுகின்றதோ அதுவே மந்திரமாகும். அதற்கு உதாரணமாக இறந்தவரை உயிர்ப்பித்து எழ வைத்தது ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பாடலாகும்.
புனலில் ஏடதிர் செல்லெனச் செல்லுமே, புத்தனார் தலை தத்தென தத்துமே, அனலில் ஏடிட பச்சென்றிருக்குமே, கதவு மாமரை காட்டில் அடைக்குமே, பனையில் ஆண்பனை பெண்பனேதாக்குமே, பழைய என்பு பொற்பாவேதாக்குமே, சினவராவிடம் தீரண தீருமே, செய்ய சம்பந்தர் செந்தமிழ் பாடலே. பெருமானுடைய பாடலினாலே பூம்பாவாயினுடைய எலும்பு ஒன்பது வயது சிறுமியாக மறைந்தவள் பதினாறு வயது சிறுமியாக ஒன்பது மீண்டும் ஆண்டுகள் கழித்து அவள் நிமிந்து பூம்பாவையாக வெளியே வருகின்றாள் என்று சொன்னால் தமிழால் அது முடியும். முதலை உண்ட பாலகனின் வாய், அந்த பாலகனை முதலையின் வாயிலிருந்து மீட்டுக் கொள்கின்ற மந்திரமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரம் அமைகின்றது. எத்தனை அற்புதங்களை அது செய்திருக்க வேண்டும். வற்றிய அந்த குளத்திலிருந்து மீண்டும் நீர் வந்து அந்த நீரில் இறந்துவிட்ட முதலை வெளிவந்து இறந்துவிட்ட முதலையின் வாயிலிருந்து குழந்தையை வெளியே கொண்டு வந்து தர முடியும் என்று சொன்னால் எமது தாய்மொழியாகிய தமிழ் மந்திரத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். இதையும் தாண்டி ஈழத்து சித்தப்பெருமானாக விளங்கக்கூடிய ஜோர் சுவாமிகள் கூறுகின்றார். அங்கே அவரிடம் வந்த ஒரு குழு கேட்கின்றார்கள், சுவாமி நாங்கள் பத்தாண்டு காலம் ஒரு மந்திரத்தினை செய்து சொல்லி பூஜை செய்து வருகின்றோம். நேற்று கண்ட குருக்கள் கூறிவிட்டார் அந்த மந்திரங்களில் நிறைய தவறு இருக்கின்றதாம், எங்களுக்கு தீய பயன் அமைய போகிறதே, என்ன செய்கின்ற என்ன செய்வோம் என்று கேட்கின்ற பொழுது ஜோர் சுவாமிகள் கேட்டார், டேய் அன்போடு சொன்னீர்களா என்று கேட்டார். ஓமையா, அன்போடு சொன்னோம். அன்போடு சொல்வீர்களாக இருந்தால் அந்த இறைவனை பார்த்து வாடா போடா இரடா நில்லடான்னு சொன்னால் வருவான் போவான் இருப்பான் நிற்பான். அன்பு என்கின்ற அந்த பெரு மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரங்களாலும் அவன் கட்டுப்படுத்த முடியாதவனாக விளங்குகின்றான். அந்த வகையில் இந்த தமிழ் மொழி வழிபாட்டோடு அன்பு என்கின்ற அந்த தேனையும் கலந்து நாங்கள் வழிபாடு செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக இறைவன் மெய்தான் அரும்பி விதிர் விதித்து விரையால் கலர்க்கு கைதான் தலைமேல் குவித்து கண்ணீர் ததும்பி வெதும்பி நெஞ்சம் பொய்தான் தவிர்த்து சய சய போற்றி போற்றி என்று கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. சிவபெருமானை காணுகின்ற பொழுது எவருக்கு அடுக்க அடக்க முடியாத அழுகை வருகின்றதோ, சிவபெருமானை காணுகின்ற பொழுது எவரது கை தானாகவே தலைமேலே குவிக்கப்படுகின்றதோ, சிவபெருமானை காணுகின்ற பொழுது நெஞ்செல்லாம் குலுங்கி எவருக்கு அழுகை வருகின்றதோ, சிவபெருமானை காணுகின்ற பொழுது அந்த உயர்த்திய கையை விட்டுவிடக்கூடாது என்று இறுகப்பற்றக்கூடிய மனநிலை எவருக்கு வருகின்றதோ, அவர் இந்த பிறவி என்கின்ற கடலிலிருந்து விடுதலை பெற தயாராக இருக்கின்ற ஆத்மா என்று பொருளாகும். அந்த வகையில் இங்கே வருகின்ற நீங்கள் அனைவரும் வெறுமனே உலகியல் செல்வங்களை மட்டுமன்றி மீண்டும் பிறவாத பெருநிலை என்கின்ற பேற்றினை பெற வேண்டும் என்ற இந்த வேளையிலே வேண்டி நிறைவதோடு இந்த செந்தமிழ் ஆகம வழிபாட்டினிலே அம்பாறை மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டு கிழக்கு மாகாணத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதாப் ஐயா அவர்கள் மற்றும் எங்கள் அன்புக்குரிய செந்தமிழ் ஆகம வழிபாட்டு நெறிமுறைகளை பத்ததிகள் பார்க்காமலே முழுமையையும் அங்கே தனது மனதில் நிறுத்தி வைத்து பூசையாற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய விசவன் ஐயா அவர்கள், ஈர்லாந்து நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற காண்டிவன் ஐயா அவர்கள் மற்றும் உச்சிமுருக பெருமானுடைய திருக்கோவிலினை நிறுவி இங்கிலாந்தில் முதல் முறையாக கருவறையில் செந்தமிழ் வழிபாட்டினை அரங்கேற்றிய எங்கள் அன்புக்குரிய முருக வழிபாட்டின் இந்த மண்ணில் ஏற்படுத்திய முதல்வராக விளங்கக்கூடிய ஸ்ரீரஞ்சன் ஐயா அவர்கள் மற்றும் வைத்திய கலாநிதி எங்கள் அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய கௌரிபாலன் ஐயா அவர்கள், இவை அனைத்துக்கும் இந்த இடத்திலே வித்திட்டு தனது நண்பர்களோடு சேர்ந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இங்கே தயா ஐயா அவர்கள் சுவிஸ் நாட்டுக்கு வருகை தந்து தீட்சையினை பெற்று செல்கின்ற பொழுது கூறியிருந்தார், எனது நண்பர்களோடு சேர்ந்து பெருமானுக்கான ஒரு வழிபாடு ஆரம்பப்படக்கூடிய ஒரு தமிழ் வழிபாட்டு திருக்கோவிலை அமைக்கின்ற திருநோக்கம் இருக்கின்றது என்கின்ற விதையினை அன்று விதைத்திருந்தார். அந்த விதை இன்று சரியான முறையிலே வளம் பெற்று அவரது நண்பர்கள், ஏனைய தொண்டர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இன்று பெருமான் இந்த சவுத்தன் மண்ணிலே குடிகொண்டு எழுந்தருளிருக்கின்றார். எனவே அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோடது நிறையன்ற நல்லாசி கிடைக்கப் பெற்று இந்த நில உலகில் குழந்தைகளோடு நீங்கள் இன்புற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய இணையடிகளை வேண்டி பிரார்த்தித்து நிறைகின்றேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அதன் பின் போகாமல் இருப்பதற்கும் கற்றுத்தருவான். இன்றைக்கு நல்லா இருந்ததா பத்தது? இன்றைக்கு இன்றைக்கு வர பத்தது இடைஞ்சல் இல்லாமல் பலவா அப்படி இருந்தால் சரி.